Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: هن لباس لكم وأنتم لباس لهن. وقال رسول الله صلى الله عليه وسلم: تنكح المرأة لأربع: لمالها ولجمالها ولذاتها ولدينها، فاظفر بذات الدين، أو كما قال عليه الصلاة والسلام. வல்லவனை போற்றியும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதனாகிய நம்மை ஆண்கள் பெண்கள் இரு ஜோடிகளாக படைத்திருக்கிறான். அதை அல்லாஹ் சொல்லுகிற போது மின் தக்கரி வ உன்சா, ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் நாம் உங்களை படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதன் நல்லவனாகுவதும் தீயவனாகுவதும் அன்னை என்கிற தாயினுடைய வளர்ப்பில்தான் என்று சொல்லுவார்கள். அந்த அன்னை என்கிற வார்த்தை பிறப்பதே குடும்பம் என்கிற அந்த குடும்பவியலிலிருந்து தான் பிறக்கிறது. அப்போ ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்கிறது. நாயகத்தினுடைய தோழர்கள் அவர்களினுடைய குடும்பவியல் எப்படி இருந்தது என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, திருமணம் என்கிற ஒரு பந்தத்தை பற்றி சொல்கிற போது சில பேர் நினைப்பாங்க, திருமணத்தையே செய்யாமல் நம்ம கடைசி வரையிலும் வாழ்ந்துடலாமே, ஏன் இறைவன் இந்த திருமணத்தை எல்லாம் வைத்திருக்கிறான் என்று நினைப்பார்கள். திருமணம் சொல்லும்போது திருமணம் ஆகாதவனுக்கு திருமணம் ஆகவில்லையே என்கிற கவலை, திருமணம் ஆனவனுக்கு திருமணம் ஆகிவிட்டதே இப்போது பொறுப்பு சுமைகளை தலையிலே சுமக்க வேண்டுமே என்கிற கவலை, குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தைகள் பிறக்கவில்லையே என்கிற கவலை, அதே போல குழந்தை பிறந்தவர்களுக்கு இந்த குழந்தையை வளர்த்து நல்ல முறையிலே ஆளாக்க வேண்டுமே என்கிற கவலை. இப்படி குடும்பவியலை கவலையாக பார்க்கிற காலம் இருந்தாலும் மார்க்கம் சில விஷயங்களை நமக்கு சொல்லி தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது, யகூனு ஃபுகரா யகுனிஹிமுல்லாஹு மின் ஃபதலிஹி, சூரத்துன் நூர் என்கிற சூறாவிலே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஏழைகளாக இருந்தால் நீங்கள் திருமணம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக ஆக்கிவிடுகிறான் என்று சொல்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். மற்றவைகளெல்லாம் என்னென்னமோ சொன்னாலும் மார்க்கம் திருமணத்தின் மூலமாக நமக்கு ரிசுக்கை அல்லாஹ் தருகிறான் என்று சொல்கிறது. அது மட்டுமல்லாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாசத்துன் ஹக்குன் அலல்லாஹி அவுனுஹும், மூன்று நபர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வது அல்லாஹுவின் மீது கடமை. அந்த மூன்று நபர்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் நபரை சொன்னார்கள், அல் முஜாஹிது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே போருக்காக வேண்டி செல்பவருக்கு அல்லாஹ் உதவுகிறான், அது அல்லாஹுவின் மீது கடமை. ரெண்டாவது நபர் சொன்னாங்க, வல் முகாத்தபல்லதி யுரீதுல் அதா, அந்த காலத்தில் அடிமைகளினுடைய காலம், அதனால் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சில அடிமைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீ கொடுத்துட்டீங்கன்னா நீ விடுதலைன்னு சொல்லுவாங்க. அந்த அடிமைகளுக்கு முகாத்தப் என்று பெயர். அப்படிப்பட்ட முகாத்தபுக்கு அல்லாஹ் உதவுகிறான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னாங்க, வன்னாக்கிஹுல்லதி யுரீதுல் அஃபாஃப, பத்தினித்தனத்தையும் ஜினாவை விட்டு நான் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்திலே திருமணம் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ் உதவுகிறான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப திருமண வாழ்க்கை ரெண்டு விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஒன்று, தவறுகளை விட்டு ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவும், திருமணத்தின் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் தான் இந்த மார்க்கத்திலே திருமணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். ஒரு பெண்ணை ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு பெண்ணை நாலு காரணத்துக்காக திருமணம் செய்யலாம் என்று சொல்லிவிட்டு, செல்வத்திற்காக, அவளுடைய அழகிற்காக, அவள் நல்ல குடும்பத்தை சார்ந்த பெண் என்பதற்காக இப்படின்னு மூணு காரணத்தை சொல்லிட்டு நாலாவது காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவள் மார்க்க பற்றுடைய பெண் அப்படின்ற காரணத்திற்காக வேண்டி திருமணம் செய்யலாம்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒரு பெண்ணை திருமணத்திற்காக தேர்வு செய்வதாக இருந்தால் மார்க்க பற்றுள்ள பெண்ணை தேர்வு செய்யுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ திருமணத்தையே ஒரு இமாதத்தாகத்தான் இஸ்லாம் நமக்கு காட்டி தருகிறது. அப்போ நாம எப்படி இருக்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செய்ய சொன்னார்கள் என்பதையெல்லாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நசை ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் எப்படிப்பட்ட பெண்ணை தெரியுமா திருமணம் செய்யணும்? சுஐல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுன் நிசாஇ ஹைர், நாயகத்திடத்திலே கேட்கப்பட்டது, நாயகமே எந்த பெண் சிறந்தவள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லத்தி தசுருஹு இதா நதர, ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த பெண்ணை நீங்கள் பார்க்கிற போது உங்களுக்கு அந்த பெண் சந்தோஷம் அளிக்க வேண்டும். வ துத்திஉஹு இதா அமர, அந்த கணவன் என்கிறவன் கட்டளையிட்டால் கணவனுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் அவள் கட்டுப்பட வேண்டும். இது ரெண்டாவது அந்த நல்ல பெண்ணுக்கான அடையாளம். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா துஹாலிஃபுஹு ஃபி நஃப்ஸிஹா வ மாலிஹி பிமா யக்ரஹு. கணவனுக்கு எந்த ரீதியிலேயும் தன்னுடைய மான ரீதியிலேயும் கணவனுடைய பொருள் ரீதியிலேயும் கணவன் வெறுக்கிற செயல்களை செய்யாதவள் தான் சிறந்த மனைவி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மனைவியை தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும். நாம் நினைக்கலாம், அழகை மட்டுமே பார்த்து திருமணம் செய்யலாமே அல்லது பணத்தை மட்டுமே பார்த்து திருமணம் செய்யலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எல்லா விஷயங்களுமே அழிந்து போகக்கூடியது. உங்களுடைய சந்ததிகள் பெருக வேண்டும் என்று சொன்னால், மார்க்கப்பற்றுள்ளவர்களாக உங்களுடைய சந்ததிகள் உருவாக வேண்டும் என்று சொன்னால் மார்க்கப்பற்றுள்ள பெண்களைத்தான் நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு இன்னொரு ஹதீஸில் சொல்வாங்க, தஸவ்வஜு அல் வதூத் அல் வலூத் ஃபஇன்னி முகாத்திரும் பிக்குமுல் உமம யௌமல் கியாமா. நீங்கள் உங்கள் மீது அதிகமாக அன்பு செலுத்தக்கூடிய பெண்களை திருமணம் முடியுங்கள். அதே மாதிரி அதிகமாக குழந்தை பேறுகளை பெற்றெடுக்கக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளைக்கு கியாமத்துடைய நாளில் உம்மத்தினர்கள் அதிகமாக இருப்பதை எண்ணி நான் பெருமை கொள்கிறேன் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இன்னைக்கு இரண்டே குழந்தைகள் போதுமா போதும் என்று சொல்லி நம்முடைய கருத்தடைகளை எல்லாம் செய்கிற விஷயம் இருக்கிறதே, அது மார்க்கத்திற்கு மிகவும் புறம்பான ஒரு விஷயம். அப்போ அன்புள்ள பிள்ளைகளை நீங்கள் வளர்க்க வேண்டும், மார்க்கப்பற்றுள்ள பிள்ளைகளை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல குணமுடைய பெண்களைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு வீடு நல்ல முறையிலே மார்க்கம் பரவி இருந்தால்தான் அந்த வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு மார்க்கம் சென்று போய் கிடைக்கும், இல்லைன்னா மார்க்கம் கிடைக்காது. சொல்வார்கள், ஹாஜா பஷீர் அஹ்மத் என்கிற ஒரு பெரியார் அவங்களுடைய வரலாறிலே எழுதப்படுகிற போது அவங்களுடைய தாயார் எந்த அளவுக்கு அல்லாவுக்கு பயப்படக்கூடியவர்கள் என்பதை எழுதுகிற போது அவங்க எழுதுவாங்க, அந்த பெரியாருடைய அம்மா என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு பின்னாடி கொல்லைக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரலான்னு வெளியில் போகிறாங்க. அந்த வீட்டுக்கு அந்த காலத்தில் ரெண்டு கதவுகள் இருக்கும் இல்லையா, அப்போ பின்னாடி ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு மறுபடியும் அந்த வீட்டு கதவை திறந்து பின்னாடி பக்கமாக வராங்க. வரும்போது பார்த்தா அந்த பின்னாடி பக்கத்தில் ஒரு ஆடு மேய்க்கக்கூடியவன் நின்று கொண்டிருக்கிறான். உடனே இந்த அம்மா பதறி போய் உள்ளே ஓடி வராங்க. ஓடி வருகிற போது அந்த அம்மாவுக்கு உள்ள ஒரு அச்சம், சரி என்னுடைய முதுகை ஒருவேளை அவன் பார்த்திருப்பானோ அப்படின்ற பயத்திலே அல்லாஹ்விடத்துல நாளைக்கு போய் நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு அவங்க பதறுகிறார்கள். பதறுகிற போது அடுப்புல நெருப்பு கங்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து அவங்க நினைச்சாங்களா, என்னுடைய முதுகை நான் அந்த அந்நிய ஆணுக்கு காட்டி விட்டேனே, அதனால அல்லாஹ்விடத்துல போனால் நாளைக்கு நரக தண்டனை கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்கு தண்டனை கொடுத்துக் கொள்கிறேன் என்ற எண்ணத்தில் அந்த நெருப்பை தூக்கி தன் மீது போட்டு கொண்டார்கள். அப்ப ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய இறையச்சத்தை இவர்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அப்ப அல்லாஹ் தாலாவுக்கு அவங்களுக்கு எந்த அளவுக்கு அச்சம் இருக்கும் பாருங்க. வெளியில போனாங்க, அந்த ஆண் இருக்கிறாருன்றதுனால குடுகுடுன்னு உள்ள ஓடி வந்துட்டாங்க. ஒருவேளை அவர் பார்த்திருப்பாரோ அப்படின்ற பயத்துல அல்லாட்ட போய் ப என்னால் பதில் சொல்ல முடியாதே, அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானே என்கிற அந்த ஒரு அச்சத்துல நெருப்பு கங்குகளை தூக்கி தன் மீது போட்டுக்கொள்கிறார்கள். அவங்களுக்குள்ள என்ன அச்சம், எப்படி இந்த அச்சம் அவங்களுக்குள்ள வந்தது? ஒரு சாதாரண பெண் தான், ஆனால் அவங்களுக்கு பிறந்தவர்கள் இறைநேசராக பிறக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அல்லாஹுவுக்கு அஞ்சக்கூடியவர்களாக ஒரு குடும்பவியலிலே ஒரு கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக அவர்களுடைய செய்கைகள் அமைய வேண்டும். அதே மாதிரி அதற்கு எங்கே போய் நம்ம பார்க்கறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு எப்படி இருந்தது, அவங்களுடைய குடும்பவியல் எப்படி இருந்தது என்பதை தான் நம்ம பார்த்து படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்களுடைய வீடு எப்படி இருந்ததுன்னா, பைத்துல் அதாவது பைத்துல் முகத்தஸ் என்கிற பள்ளியைத்தான் இஸ்லாமிய வரலாற்றிலே காபத்துல்லாவை பார்த்து நம்ம தொழுகிறதுக்கு முன்னாடி பைத்துல் முகத்தஸ் என்கிற பள்ளியை பார்த்து தான் நம்ம தொழுதுகிட்டு இருந்தோம். அப்போ ஹதீஸில் அறிவிக்கிறாங்க, லம்மா பனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதஹு, நாயகம் பள்ளிவாசலை கட்டுறாங்க, மஸ்ஜிதுன் நபவியை மதீனால கட்டுறாங்க. கட்டுகிற போது பனா குர்ஃபத்தைனி பி ஜானிபிஹி, அதுக்கு பக்கத்திலேயே ரெண்டு ரூமையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுறாங்க. அப்போ அது எந்த இடத்துல இருந்ததுன்னா, மின் கிபலில் மஷ்ரிக்கி, கிழக்கு புறத்திலே இருந்தது. அந்த அறையில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி கொண்டிருந்தார்கள் தங்களுடைய மனைவி மக்களோடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த சமயத்தில் கிப்லா எதுவாக இருந்ததுன்னா பைத்துல் முகத்தஸாக இருந்தது. அதே மாதிரி எஸ்ஆர்எல் முசல்லா, தொழுகக்கூடிய இமாம் நிற்கிறதுக்கு இடது பக்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரூம் இருந்தது. எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரம்மாண்டமாக ரூம் கட்டியிருந்தாங்களா அப்படின்னு கேட்டால், ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அறை எப்படி இருந்ததுன்னா, நாயகம் தொழுகிற போது நான் படுத்து கொண்டிருந்தால் என்னுடைய கால்களை நான் மடக்கிக் கொள்வேன், சஜிதா செய்யறதுக்கு இடம் இருக்காது. அதே மாதிரி நான் தொழுகிற போது நாயகம் படுத்திருந்தால் அவர்கள் தங்களுடைய கால்களை மடக்கிக் கொள்வார்கள். அவ்வளவு சிறிய ஒரு அறையில்தான் இருலோகத்தினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தை நடத்துகிறார்கள். நம்ம இன்னைக்கு மாட மாளிகைகளிலே வாழ்கிறோம், ஏசியில் இருக்கிறோம். நமக்கு அந்த வெப்பத்தினுடைய தாக்கங்கள் கூட தெரிவதில்லை. எந்த அளவுக்கு அரபு நாட்டினுடைய தாக்கம் இருக்கும் என்று சொன்னால், ஒரு கரித்துண்டை அந்த பாலைவனத்திலே போட்டால் அந்த பாலைவனத்தினுடைய சுடும் மணலில் காரணத்தினால் அந்த கரித்துண்டு வெந்து போய்விடும். அந்த அளவுக்கு உள்ள வெயிலிலே வாழ்ந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அப்படிப்பட்ட நாயகம் இவ்வளவு எளிமையை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? அப்போ இந்த எளிமையான வாழ்க்கையைத்தான் நாமும் கடைபிடிக்க வேண்டும். சும்மா எதையெல்லாம் ஆசைப்படுகிறோமோ அதையெல்லாம் நாம் அனுபவிப்பதற்காக வேண்டி இந்த உலகத்திலே நாம் வரவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தலி எபுலுவக்கும், உங்களை சோதிக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையையும் மரணத்தையும் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன சோதனை? ஐயுக்கும் அஹசனு அமலா, வாழ்க்கையிலே வரக்கூடிய படி படித்தரங்களிலே உங்களிலே யார் அழகான அமலை செய்யக்கூடியவர்கள். எல்லோருக்கும் கஷ்டம் வரும். அந்த கஷ்டமான சூழ்நிலையில நெருப்புல உழந்தா அல்லாஹ் தான் எனக்கு உதவி செய்வான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க இல்லையா, தன்னுடைய உயிர் போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையிலே. அதே மாதிரி எதிரிகள் எல்லாம் வெளியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை துரத்தி பிடிக்கிறதுக்கு. ஆனாலும் குகைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு எதிரிகள் கீழே குனிஞ்சு பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த ஒரு சூழ்நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்களே. அப்ப எந்தெந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அந்தந்த சூழ்நிலைகளிலேயும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அவனுக்காக மட்டுமே நாம் வாழத்தான் இந்த உலகத்திலே வந்திருக்கிறோம் என்கிற எண்ணத்தை வைத்துத்தான் ஒரு மனிதன் தன்னுடைய குடும்ப வயலை கூட ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்கிறது மார்க்கம். அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கான ஃபிராஷு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லதி யனாமு அலைஹி மின் அதம். நாயகம் தூங்குறாங்க இல்லையா, பெரிய பெட்டிலேயே தூ ஸல்லல்லாஹு தூங்க கிடையாது. எதில் தூங்கியிருக்காங்கன்னா, அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளிலால் செய்யப்பட்ட ஒரு போர்வை, அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்துக் கொள்வார்கள். தன்னுடைய தலையணையாக இந்த பேரிச்ச கீத்திலே செய்யப்பட்ட அந்த இலைகளால் மூடப்பட்ட ஒன்றைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேரிச்சங்கீத்துகளை தலையணையாகவும், அதே போல தோளினால் செய்யப்பட்ட விரிப்பை தன்னுடைய படுக்கையாகவும் ஆக்கி கொண்டிருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அவர்களுடைய எளிமை இருந்திருக்கும் பாருங்கள். சஹாபாக்கள்கிட்ட நினைச்சிருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இருலோகத்தினுடைய தூதர்ப்பா, எனக்காக வேண்டி நீங்கள் ஏசி வீடுகளை கட்டித்தரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதுக்கு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா சொல்லியிருந்தால் எல்லா சஹாபாக்களும் கண்டிப்பாக செய்து கொடுத்திருப்பார்கள். காசு பணங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவில்லை. மாறாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் படுத்திருக்கிறாங்க.
காபத்துல்லாவிலே. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதுகில் அந்த தென்னங்கீத்தின் அந்த பேரீச்சங்கீத்தினுடைய அந்த அடையாளங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதுகிலே பட்டிருந்தது அந்த படுக்கையின் காரணத்தினால். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்துவிட்டு அழுதார்கள். ஃபபகைத்து, உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் அழுதேன். மா யுபுக்கீக்க, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உமரே ஏன் அழுகிறீங்க? ஃபகுல்து, அப்போ நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் இன்ன கிஸ்ரா வ கைசர் ஃபீ ஃபீமா ஹுமா ஃபீஹி வ அன்த ரசூலுல்லாஹ். நாயகமே, எத்தனையோ நாட்டு அரசர்கள் எந்தெந்த படுக்கைகளிலோ மெத்தைகளிலோ படுக்கின்றார்கள், நீங்கள் அல்லாஹ்வினுடைய தூதர், நீங்கள் ஒரு சாதாரணமான இதில் போய் படுத்து உங்களுடைய முதுகெல்லாம் காயமாகி அடையாளமாகி போகிறதே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அமா தர்தா அன் தகூன லஹுமுத் துன்யா வலனா அல் ஆஹிரா. உமரே, அவர்களுக்கு உலகம் கிடைப்பதையும் நமக்கு அல்லாஹ் கிடைப்பதையும் நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா? அல்லாஹ் என்ன சாதாரணமானவனா? நமக்கு மறுமை இருக்கிறது, அல்லாஹ் இருக்கின்றான் அப்படின்னு சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலே அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமணம் செய்கிற போது மஹர் என்கிற அந்த பொருளாதாரத்தை கொடுத்து ஒரு பெண்ணை மணம் முடிக்க சொல்லி சொல்லியிருக்கிறான். எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, சொர்க்கத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை திருமணம் முடிக்கிறப்ப கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மஹர் கொடுத்தாங்களா? என்ன மஹர்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மூணு முறை ஸலவாத்து சொல்ல வேண்டும். இதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த மஹர் என்றெல்லாம் கிதாபுகளிலே எழுதியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஹதீஸிலே வரும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஒரு சஹாபி, சஹாபாக்கள் எந்த அளவுக்கு மஹரை முக்கியத்துவப்படுத்தி மார்க்கத்தில் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. நசீ ஷரீஃப் என்கிற கிதாபில் இந்த ஹதீஸ் வருது. கதப அபூ தல்ஹா உம்மு சுலைம், உம்மு சுலைம் அப்படின்ற பெண்ணை அபூ தல்ஹான்ற சஹாபி திருமணம் முடிக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் நான் உங்களை திருமணம் முடிச்சுக்கிறேன்னு இந்த அபூ தல்ஹா கேட்கிற போது, வல்லாஹி மா மிஸ்லுக யா அபா தல்ஹா யுரத்து, அபூ தல்ஹாட்ட அந்த பெண்மணி சொன்னாங்களா, இஸ்லாமிய பெண்மணி உம்மு சுலைம்ன்றவங்க, அபூ தல்ஹா அவர்களே உங்களை மாதிரி ஒரு நல்லவர் யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, ஆனாலும் நீங்கள் காஃபிராக இப்போ இருக்கிறீங்க, நீங்கள் முஸ்லீமாக மாறினால்தான் நான் திருமணம் முடிச்சுக்க முடியும்னு அந்த பெண்மணி, முஸ்லீமான பெண்மணி சொன்னாங்க, உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா. அப்போ ஃபைன் தஸ்லீம் ஃபதாக்க மஹரி, அப்போ நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுதான் என்னுடைய மஹர் அப்படின்னு சொல்லி, வலா அஸ்அலுக கைரஹு, அதை தவிர நான் வேற எதையுமே உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஃபமா சமயத்து பி எமிராத்தின் கத்து காணத்த அக்கிரம மஹரன். அப்போ அந்த ஹதீஸில் சொல்கிறாங்க, இப்படி இஸ்லாத்தை மகராக வைத்து திருமணம் முடித்த ஒரு பெண் என்கிற ஒரு சிறப்பை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்போ அவங்கள எந்த அளவுக்கு காசு பணங்களை சஹாபாக்கள் விரும்பலை. திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தம்தான் அவர்களுக்கு மேலோங்கி இருந்தது. அதனால் நீங்கள் இஸ்லாத்துக்கு மாறுங்க, நான் உங்களை திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, திருமணங்களை செய்கிறார்கள், ஆனால் இஸ்லாமிய வழிமுறைகளை தவறிவிட்டார்கள். ஹதீஸ்ல வரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பரக்கத்தான நிக்காஹ் எது தெரியுமா? செலவீனங்களால் மிகவும் குறைந்தது. லேசான முறையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்வதைத்தான் சுன்னத்தாக வழிமுறையாக நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இதுதான் சஹாபாக்களினுடைய வாழ்க்கையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் நமக்கு தெரிய வருகிற விஷயம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு நிறைய முக்கியத்துவங்களை கொடுப்பார்கள். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஏதோ ஒரு ஆபரணம் தொடர்ந்து போய் தொலைந்து போய் விடுகிறது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவங்க சொன்னாங்களா, மக்களே, அங்கே கூட இருந்த எல்லா படையாளர்களையும் பார்த்து சொன்னார்கள், என்னுடைய மனைவியினுடைய அந்த பொருள் தொலைந்து போய்விட்டது அப்படின்னு சொன்ன உடனே ஒரு படையே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்காக வேண்டி அந்த பொருளை தேட ஆரம்பித்தது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கோபம், ஏன்னா தன்னுடைய மகள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க என்ன செய்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹுவை குத்துறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மடியிலே படுத்திருந்ததாக வரலாறு. எந்த அளவுக்குன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருந்தாங்க, அதனால் என்னுடைய தந்தை என்னைய குத்துறாங்கன்றது வழி கூட என்னால் எதுவுமே செய்ய முடியலன்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ அவ்வளவு முக்கியத்துவத்தை ஒரு கணவன் எந்தெந்த விஷயங்களிலே மனைவிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒருதான் பெருநாளுடைய நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த சூடான்காரங்க, சூடான் தேசத்துக்காரர்கள் மல்யுத்தம் அப்படின்ற ஒரு விளையாட்டை விளையாடுவாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, நாயகமே அதை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கூட்டிகிட்டு போய் திரையை போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மறைத்து கொண்டு நின்று கொள்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நாயகத்தினுடைய அந்த காதுக்கும் கழுத்துக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசத்திலே அந்த இடைவெளியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நின்றுட்டு இருக்கும்போது அந்த கேப்பில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எந்த அளவுக்குன்னா நான் போதும்னு சொல்கிற வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ திருமணம் இருக்கிறதே கணவன் மனைவி இருவருமே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போகிற விஷயம் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இங்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். எனவே வல்ல ரஹ்மான் எப்படி பெருமானார் குடும்பம் நடத்தினார்களோ குடும்பவியலிலே சஹாபாக்களினுடைய வாழ்க்கை எவ்வளவு எளிமையானதாக இருந்ததோ அதுபோல நல்ல ஒரு திருமண திருமணமாக நம்முடைய வரக்கூடிய திருமணங்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய குடும்பவியலையும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு குடும்பவியலாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.